நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இப்போ நம்ம ஒரு இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, ஒரு ஏரியாவில் இருக்கோம். அந்த ஏரியாவில் நமக்கு பாதகத்தை செய்கிறவங்களும் இருப்பாங்க, மாரகத்தை செய்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? மரணத்துக்கு ஒப்பான சில விஷயங்களை வந்து கெடுதி செய்கிறவங்களும் இருப்பான். நாம் என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் பாதகத்தை செய்ய வேண்டியவனும் இருப்பான் இல்லையா? அப்போ அவன் பக்கத்து வீட்டுக்காரனா, எதிர் வீட்டுக்காரனா, பின்னாடி வீட்டுக்காரனா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் லக்னம் என்ன, அந்த லக்னத்திற்கு யாரெல்லாம் பாதகத்தை செய்வாங்க, யாரெல்லாம் மாரகத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு ஒப்பான ஒரு விஷயத்தை செய்வாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னாக்கா அந்த தசா காலெல்லாம் வந்தா சார், உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதி தசை வருதா கவனமாக இருக்கணும், மாரகாதிபதி தசை வருதா கவனமாக இருக்கணும் சார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு என்ன தசை வருதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா அந்த தசை காலம் வர சொல்ல மிக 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 கவனமாக நீங்கள் உங்களை நீங்களே செதுக்கிக்கணும் சார். சில விஷயங்களை வந்து போகவே கூடாது இல்லையா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க சார். சர லக்னம் தனியாக பிரிச்சிருக்காங்க, ஸ்திர லக்னம் தனியாக பிரிச்சிருக்காங்க, உபய லக்னம் தனியாக பிரிச்சிருக்காங்க. அப்போ சரம், ஸ்திரம், உபயம் இப்படி மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? இந்த மூன்று பிரிவில் சர லக்னம்னாவே எதுன்னு கேட்டிங்கன்னா மேஷம் ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி. இதெல்லாம் வந்து சர ராசிகள் சார். இதெல்லாம் சர லக்னம். இந்த ராசிகளில் உங்கள் லக்னங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க. அதற்கடுத்து ஸ்திர லக்னம்னாக்கா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பராசி. இந்த ராசிகளில் உங்களுக்கு லக்னம் அமர்ந்திருக்கா பாருங்க. இது இப்படி அமர்ந்திருந்தா நீங்கள் ரிஷப ராசியாகவோ சிம்ம ராசியோ விருச்சிக ராசியாகவோ கும்ப ராசியாகவோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்திர லக்னத்துக்கு சொந்தக்காரர்கள் அர்த்தம். அதற்கடுத்து உபய லக்னங்கள் இருக்கு சார். நீங்கள் மிதுன ராசியாகவோ அல்லது கன்னி ராசியாகவோ அல்லது தனுசு ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ இருந்தால் நீங்கள் உபய லக்னத்திற்கு சொந்தக்காரர்கள் அர்த்தம். இந்த லக்னம் விழுந்திருக்கும். இந்த மிதுன ராசியில் லக்னம் வந்திருந்தா நீங்கள் மிதுன ராசி, கன்னி ராசியில் லக்னம் வந்திருந்தா நீங்கள் கன்னி ரா கன்னி லக்னம், தனுசு ராசி லக்னம் விழுந்திருந்தா தனுசு லக்னம், மீன ராசியாக லக்னம் விழுந்திருக்கும். அதனால் நீங்கள் சர லக்னமா ஸ்திர லக்னமா உபய லக்னமா அப்படின்பதை நான் சொல்லும் இந்த விதிப்படி தான். இந்தந்த ராசி சர லக்னம்னாக்கா மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸ்திர லக்னம்னாக்கா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். உபய லக்னமானாக்கா நீங்கள் இந்த லக்னம் இருக்கா பாருங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த லக்னத்தில் நீங்கள் எந்த லக்னம்னு முதல்ல நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடணும் சார். நீங்கள் இப்போ சர லக்னம்னு வைங்க, நீங்கள் சர லக்னமாக இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு இரண்டாம் வீட்டதிபதியும் ஏழாம் வீட்டதிபதியும் தான் மாரகாதிபதி. அதாவது இரண்டாம் வீடு மற்றும் ஏழாம் வீடு உங்களுக்கு மாரகஸ்தானங்கள்னு அர்த்தம். இந்த மாரகஸ்தானங்களில் கிரகங்கள் அமர்ந்து இருந்தால் அந்த தசை வருஷத்தில் கவனமாக இருக்கணும் சார். அதற்கடுத்து இந்த சர லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் வந்து பாதகாதிபதி வரும் சார். லாப் பதினோராம் இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம். அப்போ பாதகாதிபதியாக பதினோராம் வீட்டதிபதி வருவார்னு அர்த்தம். அப்போ இந்த மாரகாதிபதி தசையோ பாதகாதிபதி தசையோ வந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும் சார். இல்லாட்டி மரணத்துக்கொப்பான ஒரு நிகழ்ச்சிகளை பண்ணாமல் போகாது சார் அது. அதனால தான் நீங்கள் எந்த லக்னம்னு பார்த்துங்க. நீங்கள் சர லக்னமாக இருந்தால் இரண்டாம் வீடு ஏழாம் வீடு இந்த இடங்கள்லையோ அல்லது பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேயோ வீட்டு அதிபதி மட்டும் இல்லை, அந்த வீட்டில் வேற ஏதாவது கிரகங்கள் அமர்ந்து தசா நடத்தினாலும் கவனமாக இருக்கணும் சார். அதற்கடுத்து நீங்கள் ஸ்திர லக்னம்னு வைங்க. ஸ்திர லக்னம்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த லக்னக்காரர்களுக்கு மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் மாரகஸ்தானம் சார். அந்த மூன்றாம் இடம் எட்டாம் வீட்டு அதிபதியும் மாரகாதிபதினு அர்த்தம். அதற்கடுத்து ஒன்பதாம் வீடு வந்து பாதகஸ்தானம். அப்போ அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. பாதகத்தை செய்யக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டதிபதி, மாரகத்தை செய்யக்கூடியவர் மூன்றாம் வீட்டதிபதியும் எட்டாம் வீட்டதிபதியும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ அல்லது ஒன்பதாம் வீட்டிலேயோ ஒரு கிரகம் அமர்ந்து தசா நடத்துகிறது என்றால் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து தசா நடக்கிறது என்பதை மறக்கவே கூடாது. அப்படி தசா நடத்தினாக்கா மிக மிக கவனமாக இருக்கணும். அந்த பாதகஸ்தானத்தில் அமர்ந்து தசா நடத்துனா அது ஏற்றத்தை கொடுக்குமா இல்லை மொத்தமாக வீழ்ச்சியை கொடுக்குமா, ஏற்றத்தை கொடுக்குமா அல்லது இறக்கத்தை கொடுக்குமான்னு பார்க்கணும். எழுச்சியா வீழ்ச்சியா அந்த ஜாதகத்தை வைத்து தான் சார் நம்ம பலனை சொல்ல முடியும். அதனால் இந்த சிற லக்னங்களுக்கு மூன்று எட்டு ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் தசா காலம் வந்தாலோ அல்லது இந்த மூன்றாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ சில கிரகங்கள் அமர்ந்து தசா வந்தாலும் மிக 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 கவனமாக அந்த தசா காலம் வரைய கவனமாக நீங்கள் வாழ்க்கையை நடத்தி ஆக வேண்டும் சார். இதெல்லாம் வந்து வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அதற்கடுத்து நீங்கள் உபய லக்னம் வைங்க. உபய லக்னம்னாவே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த உபய லக்னக்காரர்களுக்கு ஏழாம் வீடும் பதினோராம் வீடும் மாரகஸ்தானம். அந்த ஏழாம் வீட்டதிபதியும் பதினோராம் வீட்டதிபதியும் மாரகாதிபதி சார்.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த ஏழாம் வீட்டு அதிபதியே பாதகாதிபதியாகவும் வருவார் சார். இந்த உபய லக்னத்திற்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் வீட்டு அதிபதி மாரகாதிபதியாகவும் செயல்படுவார், பாதகாதிபதியாகவும் செயல்படுவார் சார். இந்த ஸ்தானங்களில் ஏதாவது கிரகங்கள் அமர்ந்து தசை நடந்தால் கவனமாக இருக்கணும் சார். அப்போ இப்போ நான் சொன்ன விதிப்படி சர லக்னத்திற்கு யாரெல்லாம் மாரகத்தை செய்வார்கள், யாரெல்லாம் பாதகத்தை செய்வார்கள், ஸ்திர லக்னத்திற்கு எந்த வீடெல்லாம் பாதகத்தை செய்யும், எந்த வீடெல்லாம் பா மாரகத்தை செய்யும், உபய லக்னங்களுக்கு அதே மாதிரி பாதக ஸ்தானங்கள் எது, மாரக ஸ்தானங்கள் எது அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா? இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்தோ அல்லது அந்த இடத்தினுடைய அதிபதி தசாக்காலம் வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக பாதகத்தையும் மாரகத்தையும் நிச்சயம் செய்யும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.